அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு பதிவு. நாளை பார்த்தீங்கன்னா அற்புதமான சித்ரா பௌர்ணமி. பௌர்ணமி அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடித்தமான ஒரு நாள். அதாவது நேர்மறை ஆற்றல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ரொம்ப விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாங்க. சித்ரா பௌர்ணமி இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையோடு அமைஞ்சிருக்கிறது. இன்னும் பேரானந்தம் அப்படின்னே சொல்லலாங்க. ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய பௌர்ணமிக்கெல்லாம் மகாராஜான்னு சொல்லக்கூடியதுதான் இந்த சித்ரா பௌர்ணமி திருநாள். எத்தனை பேருக்கு சிவபெருமானை பிடிக்கும், அதோடு சேர்த்து முருகப்பெருமானை பிடிக்கும்? மறந்துடாம கமெண்ட்ஸ்ல உங்களுடைய மேலான கருத்துக்களை எழுதுங்களேன். ஏன்னா நாளை வரக்கூடிய இந்த அற்புதமான செவ்வாய்க்கிழமை அப்படின்றது சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் அம்பாளையும் குலதெய்வத்தையும் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து நம்ம அழைத்து வழிபாடு செய்யக்கூடிய ரொம்ப விசேஷமான ஒரு நாள். சகல செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் பெருக அப்படின்னு சொல்லலாங்க. நாளைக்கு ரொம்ப விசேஷமான வகையில் அமைந்த இந்த சித்ரா பௌர்ணமியை பெண்கள் யாரும் தவற விடக்கூடாது. ஆண்கள் முடிந்தால் திருவண்ணாமலை சென்று கிரிவலம் தாராளமாக மேற்கொள்ளலாம். உடல்நலம் சரியில்லாதவங்க கொஞ்சம் நம்ம வீட்டிலேயே இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லலாம். நாளை வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி அதுவுமா வீட்டில் சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் ஏற்றக்கூடிய ரொம்ப விசேஷமான தீபங்கள் எல்லாம் என்னென்ன, எப்படி ஏற்றுவது அப்படின்றத பார்ப்போம். முதல்ல செவ்வாய்க்கிழமையா இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா பௌர்ணமியில நம்ம மறந்துடாம வெற்றிலை தீபமும் ஆறு அகல் விளக்கு கொண்ட அற்புதமான நெய் தீபமும் முருகப்பெருமானுக்காக நம்ம ஏற்ற தவறக்கூடாது. அதாவது ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அற்புதமான மந்திரத்தை அழகா கோலமா போட்டுக்கோங்க. பச்சரிசி மாக்கோலம் போட்டு அது மேலே பார்த்தீங்கன்னா வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்து அந்த வெற்றிலையில் ஓம் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யறது இன்னும் ரொம்ப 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 சிறப்பானது அப்படின்னு சொல்லலாங்க. நாளை வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி அதுவுமா வெற்றிலை தீபமும் நான் சொன்ன மாதிரி ஆறு அகல் விளக்கு ஏற்றி வைத்து நம்ம ஆறுமுகனுக்காக வந்து தீபங்கள் ஏற்றி வைக்க தவறக்கூடாது. காலையிலேயே பண்ணிடுறது ரொம்ப நல்லது. நாளைக்கு காலையில் ரொம்ப அற்புதமாக பார்த்தீங்கன்னா பௌர்ணமி திதி இருக்குது. அதனால் மறந்துடாமல் நீங்கள் காலையிலேயே தீபம் ஏற்றி வச்சுருங்க. உங்களுக்கு முடியும் அப்படின்னா மறந்துடாமல் விரதம் இருக்க பாருங்கள். இன்று இரவிலிருந்தே விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. முடியாதவங்க இயலாதவர்கள் நம்ம நீராகாரம் மட்டுமாவது எடுத்துக்கிட்டு விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க சித்ரா பௌர்ணமி அதுவுமா. நாளை பார்த்தீங்கன்னா எல்லா ஆலயங்கள்லையும் முக்கியமாக சிவன் ஆலயங்கள்லையும் முருகருடைய ஆலயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான அபிஷேகங்கள் அலங்காரம்லாம் பண்ணுவாங்க. போய் கண்டிப்பாக கலந்துக்கோங்க. உங்களால் முடிந்த அபிஷேக பொருள்களையும் அலங்கார பொருளையும் வாங்கி கொடுத்துருங்க. ஏன்னா நமக்கு வந்து அதாவது சிவபெருமானை வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேக பிரியர்னு சொல்லுவாங்க. அவருக்கு அபிஷேகம் பண்ண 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 ஆனந்தம் பெருக்கோடி அற்புதமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. மறந்துடாமல் அபிஷேகத்திற்கு தேவையான பொருள்களும் சித்ரா பௌர்ணமி அதுவுமா வாங்கி கொடுத்துருங்க.
நான் சொன்ன மாதிரி மறந்துடாமல் ஒரு ஓம் தீபம் எடுத்து வைத்து முருகருக்குன்னு சொல்லி விளக்கு ஏற்றிடுங்க. வெத்தலை மேலே ஏற்றக்கூடிய பழக்கம் இருந்தால் ஏற்றிக்கோங்க, இல்லைன்னா தனியாக கூட இந்த ஓம் தீபம் வந்து ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். நிறைய பேர் என்கிட்ட இந்த ஓம் விளக்கு வாங்கி வைத்து வழிபாடு செய்யறது மூலம் நிறைய ஏற்றங்கள் கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். ரொம்ப விசேஷமானது முருகருக்குன்னு சொல்லி ஏற்றக்கூடிய விளக்கு ஓம் வைத்து அதுலேயே வேல் வைத்தும் இருக்கும். நல்லா ஆழமாக இருக்கும். நமக்கு எண்ணெய் நிறைய சேர்த்துட்டு காலையில் ஏற்றி வச்சா மாலை வரைக்கும் இந்த தீபம் அப்படியே அணையாமல் இருக்கும். நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க ரொம்ப சிறப்பாக இருக்குது, நான் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வெத்தலை தீபம் போட்டு வரேன் கார்த்திகா, அதோட ஓம் விளக்கம் ஏற்றி வைத்துட்ருக்கேன், சீக்கிரமாக சொந்த வீடு வாங்கணுன்ற எண்ணம் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. சீக்கிரமாக கூடிய விரைவில் உங்களுக்கு அந்த எண்ணம் ஈடேறணும் அப்படின்னு சொல்லி முருகன் கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இந்த ஓம் விளக்கு பார்த்துட்டு இருக்கவங்க யாராவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் WhatsApp பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா WhatsApp டைரக்ட் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. ஓம் விளக்கு ரொம்ப விசேஷமானது, முருகருக்கும் சரி அற்புதமான திருமேனி கோலத்தை கொண்டது தான் இந்த ஓம் விளக்குன்னு சொல்லலாம். எப்போவுமே நம்ம வீட்டில் வந்து விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டோம் அப்படின்னா எல்லாமே நடந்துருமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நான் அதை உண்மையிலே நானே சொல்கிறேன் அது. ஏன்னா கடின உழைப்பு அதன் மூலமாக ஈட்டக்கூடிய வருவாய் அப்படின்றது தான் ரொம்ப வாழ்க்கைக்கு முக்கியமானது. அந்த வருவாய் வந்து பார்த்தீங்கன்னா வீண் விரயமாகாமல் இருந்து சேமிப்பு பலமாக பெருகி வாழ்க்கையில் சேமிப்பு மட்டுமே நமக்கு வந்து வழி கொடுக்கும். அந்த சேமிப்பு செய்வதற்காக அனாவசியமான செலவுகளை தவிர்ப்பதற்காக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து நம்ம பல வழிபாட்டு முறைகளை மேற்கொள்கிறோம். சில தீபங்கள்லாம் ஏற்றி வைத்து அதற்குரிய தெய்வங்களை வந்து அந்தந்த நாட்கிழமையில வழிபாடு செய்கிறோம். அதனால் மறந்துடாம வழிபாட்டு முறையும் கடின உழைப்பையும் ஒரு சேர வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தெய்வீக நறுமண பொடி. இந்த பொடியை கொஞ்சமாக வீட்டில் வந்து நான் தீபத்துலையும் அதுக்கப்புறம் நீர் நம்ம வாசல் தண்ணி தெளிப்போம் இல்லையா, அதில் வந்து அந்த நீரில் ஒரு சிட்டிகை போட்டு நம்ம தெளிக்கும் பொழுது வீட்டில் வந்து கெட்ட சக்திகளும் அண்டாது அப்படின்னு சொல்லுவாங்க. தீபம் ஏற்றும் பொழுதும் பொட்டு வைக்கும் பொழுதும் இந்த பொடியை வந்து நீங்கள் மஞ்சளோட கலந்துக்கிட்டு குழச்சி வைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா வீடு முழுக்க பூஜை அறை முழுக்க பார்த்தீங்கன்னா தெய்வீக நறுமணம் கமழக்கூடிய அற்புதமான ஒரு ஒரு அம் அமைதி நமக்குள்ளே கொடுக்கும். நமக்கு அந்த ஒரு மகிழ்ச்சி சிந்தனை நமக்குள்ளே ஏற்படுத்தும். தெய்வீக நறுமண பொடி இருபத்தி ஏழு மூலிகைகள் பார்த்தீங்கன்னா அடங்கிய பொருள் தான் இந்த நறுமண பொடி. கொஞ்சம் விளக்குலையும் போட்டு ஏற்றும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எல்லாமே நம்ம கிட்ட நெருங்காது, விலகி செல்லும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நறுமண பொடியும் தேவைப்படக்கூடியவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அற்புதமான சித்ரா பௌர்ணமி திருநாளை முருகபெருமானுடைய வழிபாட்டோடு ஆரம்பிங்க. சிவபெருமானுடைய ஆலயத்திற்கு சென்று வழிபாட்டை மறந்துடாம செஞ்சுட்டு வாங்க. நான் சொன்ன மாதிரி அபிஷேகத்திற்கும் அலங்காரத்திற்கும் தேவையான பொருள்களையும் மறந்துடாம வாங்கி கொடுத்துருங்க. ஏன்னா அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு நம்ம வாங்கி கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பொருள்கள் மூலமா பார்த்தீங்கன்னா அவருக்கு அபிஷேகம் நடைபெறும் பொழுது அதற்கான ஆனந்தம் பேரானந்தமா நமக்கு அமையும். பெண்கள் வீட்டில் வந்து சப்போஸ் மாதவிடாய் காலமாக இருந்தால் நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு விஷயம், பூஜை பண்ண முடியல என்னங்க பண்ணலான்னு. அமைதியாக விட்டுடுங்க. நம்ம அப்போ வந்து ரெஸ்ட் எடுக்கக்கூடிய டைம் தான். ஸோ ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, இது இயற்கை தானே, இதில் வந்து பெரிய நம்ம ஒன்றும் கவலைப்படக்கூடிய அளவுக்குலாம் எதுவுமே இருக்காது. ஸோ அப்படியே விட்டுருங்க.
மற்றபடி இப்போ நான் சொன்ன மாதிரி பாருங்கள், இந்த தெய்வீக நறுமண பொடியை கொஞ்சமாக ஓம் தீபத்தில் சேர்த்துட்டு தீபம் ஏற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா வீடு முழுக்க அவ்வளோ நறுமணமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும், கேட்கவும் பார்க்கவும் சரி. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.